ஒரு கிராமத்தில் செல்வன் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் புத்திசாலி, ஆனால் சோம்பேறி. அவனுடைய தந்தை ஒரு விவசாயி. தந்தை எப்போதும் மகனை பார்த்து, மகனே, உழைத்தால்தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். அறிவு இருந்தாலும் உழைப்பில்லாமல் வாழ முடியாது என்று அறிவுரை சொல்லுவார். ஆனால் செல்வன் அதை அவ்வளவாக மனதில் கொள்ளவில்லை. ஒருநாள் அந்த கிராமத்தில் கடுமையான வறட்சி ஏற்பட்டது. மழை பெய்யவில்லை. நிலத்தில் பசுமை காய்ந்து போய்விட்டது. கிராமத்தினர் எல்லோரும் கவலையுடன் இருந்தனர். செல்வனின் தந்தையும் மிகுந்த சிரமத்தில் விழுந்தார். நிலத்தை உழுது விதையித்து பார்த்தால் மட்டும் பயிர் வளரும். வறட்சியிலும் முயற்சி செய்வது தவறல்ல என்று அவர் முடிவு செய்தார். ஆனால் உடல் பலம் குறைந்திருந்ததால் தனியாக செய்ய முடியவில்லை. அதனால் மகன் செல்வனை அழைத்து, நீயும் என்னுடன் சேர்ந்து உழைக்க வேண்டும் என்றார். முதல் நாள் வேலைக்கு சென்றபோது செல்வன் சிரமப்பட்டான். இது என்ன வேலை, வெயிலில் வியர்க்க வேண்டியிருக்கு என்று குறை கூறினான். ஆனால் அவன் தந்தை அமைதியாக சொன்னார், நாம் விதைப்பதை இன்று சிரமமாக உணரலாம். ஆனால் நாளை அது நம்மை காப்பாற்றும். நம்பிக்கை விட்டுவிடக்கூடாது. அந்த வார்த்தைகள் செல்வனின் மனதில் பதிந்தன. தினமும் அவன் தந்தையுடன் சேர்ந்து உழைத்தான். மண்ணை உழுதான், விதைகளை போட்டான், சிறிதளவு நீரை எடுத்து பாய்ச்சினான். சில நாட்களில் சிறிய பச்சை முளைகள் மண்ணிலிருந்து முளைத்தன. அவற்றை பார்த்த செல்வன் மகிழ்ச்சியில் திளைத்தான். அப்பா, நம்ம உழைப்பு வீணாகவில்லை என்று குதித்தான். மெல்ல மெல்ல அவை வளர்ந்து பெரிய செடிகளாகின. மழையும் பொழிய ஆரம்பித்தது. அந்த நிலம் பசுமையால் மூழ்கியது. விவசாயம் நிறைந்ததும் செல்வனும் அவனுடைய தந்தையும் சந்தையில் காய்கறிகள், தானியங்கள் விற்று நல்ல வருமானம் பெற்றனர். அந்த அனுபவத்தால் செல்வன் புரிந்து கொண்டான், உழைப்பே உண்மையான செல்வம். அவன் அன்றிலிருந்து சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு உற்சாகமாக உழைத்து கிராமத்துக்கு ஒரு முன்மாதிரியாக மாறினான். பாடம்: அறிவு இருந்தாலும் உழைப்பே வாழ்க்கையை வளமாக்கும். சிரமம் இருந்தாலும் உழைத்தால் வெற்றி நிச்சயம்.